உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை முதல் பதினேழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆமாம் வியாழக்கிழமை. இந்த காலகட்டம் பொற்காலகட்டம். இந்த டைமில் ஒரு ரெண்டு தொகை வருது. காது மூக்கு தொண்டை பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பேசினாலே சண்டை வருது, குடும்பம் வந்து சுக்குநூறாக பல இடத்துல பிரியுது. அடையாருங்க நீங்கள், மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கையில் ஒம்பது கிரகம் உனக்கு பலமாக இருந்தால் கூட அந்த ஒம்பது கிரகத்தினுடைய கதிர்வீச்சு எடுத்துன்னு போயிட்டு சக்ஸஸ் பண்ணுறன்றதுக்கு புத்தி தேவை. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொடுத்ததை பிடிச்சிக்கிட்டு எத்தனை பேர் ஓடி வந்தீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நல்ல தசாபுக்தி ஓடினா நீங்களும் அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் டிரைவ் ஆகிற மாதிரி ஒரு ரூட்டை காமிச்சு கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஒரு ஊதியம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், போனஸ் கிடைக்கும். இது இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக யாரெல்லாம் இயங்கினாங்களோ அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை வரையில்.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது மன சஞ்சலம், பிள்ளைகள் சஞ்சலம், தொழில் சஞ்சலம், உத்தியோக சஞ்சலம், வியாபார சஞ்சலம், இப்படிதான் மாதமே பிறகுது. ஆனால் பாருங்கள், மாதம் பிறந்த உடனே அடுத்த ஒரே ஒரு நாள் தான் பதினஞ்சாம் தேதி விட்டாக்கா அதோட பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை முதல் பதினேழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆமாம் வியாழக்கிழமை. இந்த காலகட்டம் பொற்காலகட்டம். இந்த டைமில் ஒரு ரெண்டு தொகை வருது. அது தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிச்ச மாதிரி இருக்குது. அந்த தொகை மதிப்பீடு என்பது மூணாம் நம்பர், முதல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்தது மூணா முதல் நம்பர் நாலு, முதல் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வருது, ரெண்டாவது நம்பர் வந்து நாலு வருது, மூணாவது நம்பர் மூணு வருது.
அவ்வளோதான். இது கூட எங்களுக்கு வரலன்னு யாராவது சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகம் யோகம் இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். அதை போய் செக் பண்ணிக்கிங்க. ரைட். பிறகு முத்தான ஆறு பலன் கேளுங்க. கடந்த மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும் காது மூக்கு தொண்டை பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பேசினாலே சண்டை வருது, குடும்பம் வந்து சுக்குநூறாக பல இடத்துல பிரியுது, கடங்காரன் வீடேறி வந்து வட்டி கேட்குறான். ஏன்னா நீங்கள் ஒரு மூணு மாதம் நிப்பாட்டிட்டீங்க கடந்த காலத்தில். பாவம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேருந்து டைம் சரியில்லை, அதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி தான் உங்களுக்கு நல்ல நேரம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிக்கு அப்புறமா உங்களுக்கு சோதனையான காலம்தான். கைப்பொருள் எல்லாம் மார்வாடி கடைக்கு போயிடுச்சு, பொண்டாட்டி தாலியை கூட அடமானம் வச்சுட்டீங்க சாமி, அவ்வளவு சிக்கல் இருக்கீங்க. ஆனாலும் தொழிலில் முன்னேறலாம் முன்னேறலான்ற ஒரு
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையும் மே மாதம் பதினாலாம் தேதி வரல தான், அதுக்கப்புறமா அதுவும் கிடையாது போ. அதனால் கண்கள் உள்ளவர் நம்ப மாட்டார், தன் ஜாதகத்தில் உள்ள கெட்டது நல்லதை தெரிந்து கொண்டு தற்காத்துக் கொள்வார். கண்கள் இல்லாதவர்களால் தான் ஜாதகத்தையே பார்க்க முடியாது. அவனுக்கு இருக்கிற அந்த கண்ணு புறக்கண்ணு, அகக்கண் இருக்கிறவனால் தான் ஜாதகத்தை பார்த்து அவனை தற்காத்து கொண்டு ஒரு வில்லங்கமற்ற, யாருக்கும் பிரச்சனையற்ற, தனக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதற்குடனே கூகுள் மீட்டில் கிளாஸில் வந்து சேருங்கள், உங்கள் ஜாதகத்தை அறியுங்கள் என்று கூறி இப்போது பலனை மலுங்கு மட்டும் கேளுங்கள் கேளுங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று கூறி கூறுகிறேன். அடுத்தபடியாக இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சு சனிக்கிழமை. இந்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது சனி பெயர்ச்சி. சனிக்கிழமை இல்லை, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. எல்லாருமே பத்திரிகையில் எழுதியிருப்பாங்க, ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு. நீங்கள் நேராக ஒரு அப்போனா அமெரிக்கன் டூரிஸ்டர் வந்து அமெரிக்கன் அமெரிக்கன் டூரிஸ்ட்டு சூட்கேஸ் ஒன்று வாங்கி வைங்க, நல்லா போட்டு சேஃப்டியாக எடுத்துன்னு போகிறதுக்கு. அடையாருங்க நீங்கள், மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கையில் ஒம்பது கிரகம் உனக்கு பலமாக இருந்தால் கூட அந்த ஒம்பது கிரகத்தினுடைய கதிர்வீச்சு எடுத்துன்னு போயிட்டு சக்ஸஸ் பண்ணுறன்றதுக்கு புத்தி தேவை.
புத்திசாலி எந்த காலகட்டத்திலையும் கஷ்டமும் பட முடியாது. அவனால் எந்த காலகட்டத்திலையும் வந்து எல்லாருக்கும் பட்டோட்டப்பமாக பார்த்தியா நான் எப்படி அப்படின்னு பந்தாவும் காட்ட தெரியாது. அவன் அமைதியாக இருப்பான், ஆனால் அவன் தன்னை காத்துக்க முடியும். அப்படி தான் ஞானிகள். ஞானிகள் சோறு சாப்பிட்றது காசு இல்லைன்னு வந்து உங்கள்கிட்ட கேட்டாங்களா? கிடையாது. நீங்கள் போனால் உங்களுக்கே கொடுத்தாங்க. பிறகு அடுத்தது இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு தொழிலில் பல மாற்றங்களை கொடுக்கும். இதே மாதிரி ஒரு மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொடுத்துருக்கோம். மீண்டும் சரியாக இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் வருது. அதனால் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொடுத்ததை பிடிச்சிக்கிட்டு எத்தனை பேர் ஓடி வந்தீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நல்ல தசாபுக்தி ஓடினா நீங்களும் அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் டிரைவ் ஆகிற மாதிரி ஒரு ரூட்டை காமிச்சு கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள். பிறகு வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள், தட்டு பொட்டு சாமான்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு பணம் வந்துடும். கம்பெனிக்காரங்களே கொடுத்துருவாங்க. நீங்கள் எங்கே வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல கம்பெனிக்காரங்க கொடுத்துருவாங்க என்று பொருள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை செய்கிற இடத்துலையும் கிடைக்கும், ஒரு ஊதியம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், போனஸ் கிடைக்கும். இது இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கிடைக்கும். சொத்து பத்துக்கள் வாங்குறதுக்கும் கிடைக்கும். அப்படின்னா உங்களுக்கு ராஜயோக தசைகள் ஓடணும். அது ராஜயோக தசை இருக்கா இல்லையான்றது நான் வந்து பார்த்தா தான் சொல்ல முடியும். கொண்டு வந்து காட்டுங்கள் என்று கூறி இப்போது பலனை மட்டும் கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக இருபத்தேழு பிப்ரவரி, அதே மாதிரி இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக யாரெல்லாம் இயங்கினாங்களோ அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போவும் கிடைக்கலனாக்கா உங்கள் ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, அதை கொண்டாந்து காமிச்சாதான் நான் பரிகாரம் சொல்ல முடியும் என்று கூறி, அடுத்தது இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் கடன் வாங்கி தான் குடும்பம் நடத்த முடியுன்ற ஒரு சூழல் ஏற்படும், ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதன் பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சி அமோகம் உங்களுக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஜென்ம குரு ராமர் வனத்தில், மிதுனராசி அன்பர்களே, ஜென்ம குரு ராமர் வனத்தில் காட்டுக்கு போகாத சூழ்நிலை. இப்போவே மனசு மாறி போச்சு உங்களுக்கு, காட்டுக்கு போயிடலான்னு கடந்த ரெண்டு மாசமாவே காட்டுக்கு போப்பா, ஆ காசிக்கு கிடையாது, காட்டுக்கு போ. ஜென்ம குரு காசிக்கா போனார், ஜென்ம குரு ராமர் வனத்திலே, வனத்துக்கு போ, காட்டுக்கு போ. வனம்னா காத்து, வனம்னா காடு. சமஸ்கிருதத்தில் வனம் என்றால் காடு. அதனால தான் வனவிலங்கு பூங்கான்னு வச்சான். சமஸ்கிருத வார்த்தை அது, வனவிலங்கு.
இல்லைனாக்கா காடு பூங்கான்னு தான் வைக்கணும். காட்டில் ஏதுப்பா பூங்கா, காடே பூங்கா மாதிரி தான் இருக்கும். பிறகு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் என்றால் உங்களுடைய தன்மானம் இழக்கக்கூடிய காலகட்டம், உங்களுடைய புத்திசாலித்தனத்தை இழக்கக்கூடிய காலகட்டம். அது உங்கள் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மேலதிகாரி பாஸுக்காக. பிறகு ஷேர் ஸ்பெகுலேஷன் போன்ற விஷயங்களில் ஈடுபடலாம் இந்த ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக நான் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். இந்த பதிவின் கடைசியில் எடுத்துக்கொண்டு உங்களையும் உங்கள் உங்களை சார்ந்த குடும்பத்தையும் தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.